நீங்கள் உங்களிடம் இல்லை, உங்கள் மனம் உங்களிடம் இல்லை. உங்கள் மனம் உங்களிடம் இல்லைன்னா நான் இந்த ஒரு காதலில் மனசை யார்ட்டையோ பறி கொடுத்துட்டோன்னு சொல்றோம்ல, அப்படி அல்ல. நான் சொல்வது அதை விட மிக ஆழமான ஒரு விஷயம். உங்கள் மனது உங்களிடம் நீங்கள் இல்லை என்பதனுடைய பொருள் உங்களை யார் யாரோ பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நிறுவனம் உங்களை பயன்படுத்தலாம், ஒரு வேலை உங்களை பயன்படுத்தலாம், ஒரு குடும்பம் உங்களை பயன்படுத்தலாம், ஒரு சிஸ்டம், அந்த சிஸ்டம் உங்களை பயன்படுத்தலாம். நீங்கள் தினம் தினம் வாங்குகிறீர்களே பொருள்கள், அந்த பொருள்களை உருவாக்குகிற நிறுவனங்கள் உங்களை பயன்படுத்தலாம். உங்கள் குறைந்தது ஊடக நிறுவனங்கள் உங்களை பயன்படுத்தலாம், சமூக வலைத்தளங்கள் உங்களை பயன்படுத்தலாம். உங்களுக்கு தெரியாது நீங்கள் யாரெல்லாம் உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று. உங்கள் உடமும் உடலும் மனமும் யார் யாருடைய கருவிகளாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில்தான் நாம் ஒரு சாவி கொடுக்கப்பட்ட பொம்மைகளைப் போல செயல்படுகிறோம். பல சமயங்களில் நம்முடைய செயல்களுக்கு எந்த அர்த்தமும் நமக்கு தெரிவது கிடையாது. நம்ம ஏன் இதை பண்ணணும், தேவையே இல்லாட்டி ஏன் இந்த பொருளை வாங்கணும், நம்ம சந்தமே சம்பந்தமே இல்லாமல் இந்த விஷயத்துல போய் ஏன் தலையிட்டோம், நமக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியவே தெரியாத ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை நீங்கள் ஏன் ஃபார்வர்ட் பண்றீங்க, உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் உங்கள் உடம்பு உடலும் மனமும் வெவ்வேறு சக்திகளால் கண்ட்ரோல் பண்ணப்படுது, வெவ்வேறு சக்திகளால் கொண்டு செலுத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட நிலையில் நாம் உண்மையிலே நம்ம யாரு, நம்ம மனசு என்ன, நம்ம அனுபவம் என்ன, நம்ம வாழ்க்கையினுடைய பொருள் என்ன, சாரம் என்ன, இதை நம்ம கேட்டுக்கலன்னா நம்ம யாருடைய கைப்பாவையாகவோ பொம்மையாகவோ வாழ்க்கையில் இயங்கிக் கொண்டிருக்கிறோமே, அப்படியே இருந்து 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 மறைந்து போய்விடுவோம். நம்முடைய சாரத்தை மீட்டுக் கொள்வதற்காக நாம் எடுக்கிற எளிய முயற்சி தான் புத்தகங்களை வாசிப்பது, இலக்கியங்களை வாசிப்பது. இதனுடைய பயன் பலருக்கும் புரிவது கிடையாது. எங்க ஒரு பக்கம் கூட படிக்க முடியலைங்க, தூக்கம் வருது அப்படிங்கிறாங்க. தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால், தூக்கம் வந்தால் அதற்கு பிறகு அடுத்த நாளும் அந்த பக்கத்தை படிக்க வேண்டும். அதற்கு அடுத்த நாளும் படிக்கிற போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக விழிப்பு வந்துவிடும். இதுதான் அதனுடைய அடிப்படை தத்துவம். அப்படி பார்க்கிற போது இந்த புத்தக வாசிப்பு இயக்கம் என்பது மனிதர்கள் தங்களை தாங்களே மீட்டுக் கொள்வதற்கு மீட்டிக் கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம். நமக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று பாரம்பரியம் தொடர்ச்சி இருக்கிறது என்று சொன்னேன். நான் இரண்டு பேருடைய கேள்விகளை பற்றி குறிப்பிட்டேன் அல்லவா? ஒரு கேள்வியை பற்றி சொன்னேன். இன்னொருவர் ஒரு கேள்வி என்னிடம் கேட்டார். பொதுவாக அரங்குகளை விட அரங்குகளுக்கு வெளியே நடக்கிற உரையாடல்கள் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும்.
சார், திருக்குறள் புத்தகம் வந்து அவ்வளவு அற்புதமாக எழுதப்பட்டிருக்கிறது. திருக்குறள் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அந்த புத்தகத்திற்கு நிகராக ஒரு புத்தகமே இல்லை. அப்படி ஒரு புத்தகமே திருக்குறளுக்கு நிகராக இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக thiruvalluvar கடவுளின் தூதராகத்தான் இருக்க வேண்டும். திருக்குறள் கடவுளால் எழுதப்பட்டதா மனிதரால் எழுதப்பட்டதா என்று என்னிடம் கேட்டார். நான் மனிதரால் எழுதப்பட்டது என்று சொன்னேன். அது மனிதரால் எழுதப்பட்டிருந்தது என்று சொன்னால் வேறு சில மனிதர்களும் அப்படி எழுதியிருக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக thiruvalluvar ஒரு கடவுளினுடைய தூதராகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர் ஆணித்தரமாக நம்புகிறார். அதை அவர் என்னிடம் சொல்கிறார். நான் அவரிடம் சொன்னேன், ஒரு புத்தகம் தனியாக தோன்றாது, ஒரு அறிஞன் தனியாக தோன்ற மாட்டான். அன்றைக்கு திருக்குறள் போன்ற ஒரு புத்தகம் எழுதப்படுவதற்கு, thiruvalluvar போன்ற ஒரு மாபெரும் அறிஞன் தோன்றுவதற்கு தனிப்பட்ட ஒரு மேஜிக் அது அல்ல. அந்த தளத்திலோ அதற்கு முன்னும் பின்னுமோ ஏராளமான பேர் அன்றைக்கு இருந்திருப்பார்கள். ஏராளமான கல்வி அங்கே இருந்திருக்கும், விவாதம் இருந்திருக்கும். எந்த ஒரு தனி மனிதனும் தனியே தோன்றுவது கிடையாது. ஒரு மாவீரன் தோன்ற வேண்டும் என்றால் அவனுக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான மாவீரர்கள் இருப்பார்கள். ஒரு சிந்தனையாளன் தோன்றுகிறார் என்றால் அவனுக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான சிந்தனைகள் இருக்கும். திருக்குறளை நாம் கண்டுபிடித்து எவ்வளவு ஒரு நூற்றாண்டு ஒன்றரை நூற்றாண்டு தான் நமக்கு ஆகியிருக்கும். அது எங்கோ இருளில் அந்த பிரதி காலகாலமாக கிடந்தது. ஒருவன் அதை கண்டுபிடித்து நமக்கு தருகிறான். அது வரைக்கும் நமக்கு தெரியாது இப்படிப்பட்ட ஒரு இலக்கிய செல்வம் நம்மிடம் இருக்கிறது என்று. இப்படி காணாமல் போன எத்தனையோ பிரதிகள் இருக்கலாம் அல்லவா? அறியப்படாமல் நெருப்பிலும் நீரிலும் அழிந்து போன எத்தனையோ இலக்கிய செல்வங்கள் இருக்கலாம் அல்லவா? நாம் எப்போதும் வரலாற்றை தனி மனிதர்கள் வழியாக புரிந்து கொள்ளக்கூடாது. திருக்குறள் என்பது தமிழ் சமூகம் அடைந்த உயரத்தின் ஒரு அடையாளம். திருக்குறள் என்பது கல்வியிலும் சிந்தனையிலும் இந்த சமூகம் எத்தனை உயரிய இடத்தில் இருந்தது என்பதற்கான ஒரு பண்பாட்டு சான்று. அவரை போன்றவர்கள் இன்னும் பலர் இருந்திருப்பார்கள். அப்படி ஒரு புத்தகம் எழுதுவதற்கான கல்வி சூழலும் பண்பாட்டு சூழலும் இருந்திருக்கும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், திருக்குறள் என்பது ஒரு தனி அற்புதம் என்று நினைக்கிறோம். அது ஒரு பண்பாட்டு அற்புதம். அது ஒரு மொழியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உச்சத்தினுடைய ஒரு அடையாளம். அது ஒரு சிந்தனை மரபினுடைய உச்சத்தின் அடையாளம் அது. அப்படி பார்க்கிற போது நான் அவருக்கு சொன்னேன், நம் முன்னால் நமக்கு முன்னால் எது நம் கண்ணில் படவில்லையோ அது எல்லாம் இல்லை என்று பொருள் ஆகிவிடாது. அதோடு தொடர்புடைய பலவற்றை நாம் இணைத்து பார்க்க வேண்டும் என்று நான் அவரிடம் கூறினேன். நண்பர்களை, நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த மொழி எவ்வளவு ஆழமானது, செறிவானது என்பதற்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதர்கள் பேசிய ஒரு மொழியை உலகத்தில் எங்காவது இன்றைக்கு அந்த மனிதர்களோடு நாம் பேச முடியுமா? ஒவ்வொரு இருநூறு முந்நூறு வருடங்களுக்குள்ளும் பேசுகிற மொழியும் எழுதுகிற மொழியும் முற்றாக மாறிவிடுகிறது. ஆனால் எத்தனையோ திருக்குறள் இன்றைக்கு உரையாசிரியர்களுடைய தேவையே இல்லாமல் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அவருக்கு உரையாசிரியரோ விளக்கங்களோ எதுவும் தேவையில்லை. இப்போ உதாரணமாக வந்து தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு, இதை எழுதி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. அந்த சொல்ல ஏதாவது உங்களுக்கு குழப்பம் இருக்கா? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு, இதுல புரிந்து கொள்வதில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதா என்று நீங்கள் சொல்லுங்கள். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பேசப்பட்ட ஒரு சொல், எழுதப்பட்ட ஒரு சொல், இதுதான் வாழும் மொழி என்பதற்கான அடையாளம். இதுதான் தொடர்ந்து புழங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய மொழியினுடைய ஒரு அடையாளம். ரெண்டாயிரம் வருடமா அந்த குறள் தாண்டி இன்றைக்கு நாம் பேசுகிற அதே சொற்களோடு அன்றைக்கும் அது இருந்திருக்கிறது. அன்றைக்கு பேசப்பட்ட அதே சொற்கள் இன்றைக்கும் புழக்கத்தில் இருக்கின்றன என்றால் ஒரு பண்பாட்டு மரபினுடைய தொடர்ச்சி என்பது எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எவ்வளவு செறிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது பல குறள்கள், பல சங்கப்பாடல்கள் வரிகள், இது எல்லாமே நமக்கு மிக மிக நெருக்கத்தில் இருப்பதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். நம்முடைய மொழி வாழும் மொழி, நம்முடைய மொழி, நம்முடைய பண்பாடு வாழும் பண்பாடு. அதற்கு ஒரு நீண்ட தொடர்ச்சி இருக்கிறது. அந்த தொடர்ச்சி அறுந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கண்காட்சிகள், ஏற்பாடுகள், மக்களை அதற்கு நோக்கி அழைப்பது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்த வண்ணம் இருக்கின்றன. அப்படி பார்க்கிற போது இன்றைக்கு எனக்கு ஒரு தலைப்பு தந்திருக்கிறார்கள், சொல் புதிது பொருள் புதிது சுவை புதிது என்று. இந்த பாடல் என்பது உங்களுக்கு யாருடைய வரிகள் என்று உங்களில் சிலருக்கேனும் தெரிந்திருக்கலாம். இது யாருடைய வரின்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? சொல் புதிது பொருள் புதிது சுவை புதிது என்கிற அந்த வார்த்தை யாராவது கை மட்டும் தூக்குங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க எல்லாரும். அவருக்கு தெரிஞ்சிருக்கு. வேற அந்த ஐயா அவருக்கு தெரிஞ்சிருக்கு. வேற சொல் புதிது பொருள் புதிது சுவை புதிது என்கிற இந்த வாக்கியத்தை எழுதியது யார்? சரி விட்டுருவோம், ஏன்னா பாரதியாரையும் புதுசாக தான் அறிமுகப்படுத்தும் பொழுதுக்கு இனிமேல். ஆ வேற ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ஓடி விளையாடு பாப்பா உங்களுக்கு தெரியுமா? யாருக்கெல்லாம் தெரியும்? கை தூக்குங்க. அதை எழுதுனது யாரு?
Very good. இப்போ இந்த பாட்டை வந்து இன்னைக்கு சொல்லுவோம். இது ஒரு தலைப்பாக கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனைன்னா, அந்த பாட்டில் பாரதி சொல்கிறான், புவி அரசும் போற்றிட புவி அனைத்தும் போற்றிட வான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழிலேற்றும் கவியரசன் தமிழ்நாட்டிற்கு இல்லை எனும் வசை என்னால் கழிந்தற்றே. சொல் புதிது பொருள் புதிது சுவை புதிது சோதிமிகு நவகவிதை என்னாலும் அழியாத மகாகவிதை. இதை கேட்கிறப்ப ஒருத்தர் ரொம்ப திமிரா பேசுற மாதிரி இருக்கும். என்னடா இவ்வளவு திமிரா, நான் தான் மகா கவிதை எழுதுறேன்றான், இது ஏன் சொல்லுதான் ரொம்ப புதுசுங்கிறான், நான் சொல்ற பொருள் தான் புதுசுங்கிறான். சோதிமிகு நவகவிதை, அப்படியே வெளிச்சமாக்கக்கூடிய ஒரு நவகவிதை அப்படிங்கிறான். எவ்வளவு திமிரோட இருப்பான். அப்ப என்னன்னா நீங்க என்ன, நமக்கு என்ன தோணும்? ஏதோ ஒரு பெரிய மேடையில் நின்று பாரதியார் இந்த பாட்டை முழங்குறார் அப்படின்னு தோணும். அப்படித்தானே? புவியரை புவி அனைத்தும் போற்றிட வான் புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழில் ஏற்றும் கவியரசன் தமிழ்நாட்டிற்கு இல்லை என்னும் வசை. தமிழ்நாட்டில் அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி வள்ளுவர் இருக்கான், கம்பன் இருக்கான், பல பேர் இருக்கான். ஆனா பாரதி சொல்றான், தமிழ் மொழியை புகழில் ஏற்றும் கவியரசன் தமிழ்நாட்டிற்கு இல்லை எனும் வசை என்னால் கழிந்தற்றே. இதை என்ன சிச்சுவேஷன்ல சொல்லியிருப்பான்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு பாட்டை ஒருத்தன் தன்னை பத்தின பெருமித உணர்ச்சியோடு பெரிய ஏதாவது அவார்டு கிவார்டு கொடுக்குறப்ப, இல்லை யாராவது அவனை புகழ்ந்து ஒரு மேடையில் ஏற்றி உட்கார வச்சிருக்கப்ப இது பாடின பாட்டுன்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்தை நாம் பார்க்கிற போது நம் மனம் உடைந்து போய்விடும், நம் கண்கள் வந்து கலங்கிவிடும். வறுமை, தாங்க முடியாத வறுமை, ஏழ்மை, பசி, ஒன்றுமே இல்லை. அப்போது எட்டயபுரம் மகாராஜாவிற்கு தனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்டு எழுதிய சீட்டுக்கவிதான் இந்த பாட்டு. நன்றாக யோசித்து பாருங்கள். ஒருத்தர் உதவி கேட்கிறப்ப நம்முடைய நாக்கு தழுதழுத்து விடும், நம்முடைய முதுகு தானாக வளைந்து விடும். அவர்கள் முன்னால் அவர்கள் கண்களை நம்மால் ஏறிட்டு பார்க்க முடியாது. நிறைய நேரம் வந்து உதவி கேட்டு போறப்ப எல்லாத்தையும் பேசிட்டு கேட்க முடியாம திரும்பி வந்த எவ்வளவோ சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையில இருக்கும். உன்னை கேட்டு போவான், பேச முடியாது, அவங்க வேற எதையும் உன்னை பேசிட்டு இருப்பாங்க, எப்படி கேட்கறதுன்னு தெரியாம திரும்பி வந்த தருணங்கள்லாம் இருக்கு. இன்னொன்று, உதவி கேட்பவர்களை உதவி அளிப்பவர்கள் அல்லது அளிக்கக்கூடியவர்களை எப்படி நடத்துவார்கள் என்பது இன்னொன்று. பாரதியார் ஒரு உதவி கேட்டு, பொருள் உதவி கேட்டு கடிதம் எழுதுகிறார். அந்த பொருளுதவி கேட்கிற கடிதத்தில் தான் சொல்கிறான், புவியனைத்தும் போற்றிட வான்புகழ் படைத்து தமிழ் மொழியை புகழிலேற்றும் கவியரசன் தமிழ்நாட்டிற்கு இல்லை என்னும் வசை என்னால் கழிந்தற்றேன். உலகத்திலேயே சிறந்த கவிஞன் நான் தான், எனக்கு நீ வந்து உதவி பண்ணுன்னு கேட்கிறான்.
இதை பார்த்து நாம் பெருமிதத்தோடு இந்த கவிதையை படிப்பதா, மனம் கலங்கி படிப்பதா என்று நமக்கு தெரியாது. காலம் காலமாக கலைஞர்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கம்பனுடைய வாழ்க்கையும் அவலமானதாகத்தான் இருந்தது. கம்பனுக்கு பிறகு ஆயிரம் வருடம் கழித்து வந்த பாரதியின் வாழ்க்கையும் அவலமானதாகத்தான் இருந்தது. நீங்கள் அசோகமித்திரன் எழுதிய புலிக்கலைஞன் என்ற கதையை உங்கள் சிலர் படித்திருக்கக்கூடும். அந்த கதை என்பது தமிழில் மிகவும் கொண்டாடப்பட்ட ஒரு கதை. நான் சொன்ன இந்த பாட்டிற்கும் இந்த கதைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஒரு சினிமா கம்பெனி, அந்த சினிமா கம்பெனியில் ரொம்ப ஒரு ரெண்டு வருஷமா படமே எடுக்காம இருக்காங்க. அங்கே மேனேஜராக ஒருத்தர் இருக்கார். அது வேற யாரும் இல்லை, அசோகமித்திரன் தான். அவர் ரொம்ப வருஷம் சினிமா கம்பெனியில் வேலை பார்த்தார். அப்போ ஒரு நாள் மதியம் சாப்பாட்டு வேளையில் ஒரு மணியிலிருந்து அந்த இரண்டு மணிக்கு அதை பற்றி ரொம்ப நுட்பமாக அசோகமித்திரன் விவரிக்கிறார். ஒன்றரை வருஷமா படமே எடுக்காதனால நிறைய பேத்துக்கு சுகர் வந்துருச்சு, நிறைய பேருக்கு தொப்பை வந்துருச்சுன்னா அதில் விவரிப்பார். திடீர்னு வந்து ஒருத்தன் வருவான், வந்துட்டு ஐயா உங்களை பார்க்க வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு. நான் அன்னைக்கு ஊர்லேயே இல்லைம்பாரு. இல்லையா அன்னைக்கு நீங்கள் ஊரில் தான் இருந்தீங்கம்பா. சரி நீங்கள் வந்து யார் நீன்னு கேட்பாரு. அப்போ டக்கர் பைட் காதர் அப்படிம்பா. டக்கர் பாட் காதரம்பா. அவருக்கு புரியாது டக்கர் பாட் காதர்னா என்னன்னு. அதாங்க டைகர் ஃபைட்டு. அந்த புலி கலைஞர்கள் தெருவில் புலி வேஷம் போட்டுட்டு ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு கலைஞர் நம்ம. ஐயா ஏதாவது புலி வேஷம் போடுற ஒரு இது இருந்தால் கொடுங்க, உங்கள் படத்தில் நான் வந்து நடிக்கிறேன் அப்படின்ட்டு. உண்மையில் பாரதி எழுதிய சீட்டுக்கவி போன்றதுதான் அவன் வந்து அங்கு வாய்ப்பு கேட்பதும். இல்லையேப்பா இப்போ நாங்கள் படம் ஒன்றும் பண்ணலையே அப்படிம்பாரு. ஐயா ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்கய்யா, நான் என்னுடைய திறமையை நீங்கள் பாருங்க அப்படிம்பா. இல்லைப்பா நான் உனக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறேன்னு சொன்னில்ல, அவர் பேசிகிட்டு இருக்கையில என்ன பண்ண, அப்போ அவர் சொல்லுவார், இந்த நிறைய வந்து புலிங்க வேஷம் போட்டுட்டு தான் இப்போ நிறைய பேர் ரோட்டில் போகிறாங்களே, நீ என்ன ஸ்பெஷலாக பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறப்ப ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்து பாருங்க, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு பேக் எடுப்பான். எடுத்து அந்த புலி முகமூடி எடுத்து போட்டுப்பான். சார் நான் நிஜம் புலி சார் அப்படிம்பா சொல்லி டகார்னு அப்படியே தாவி அந்த டேபிள் மேலே ஏறுவான். அப்படியே டேபிள் மேலே ஒரு சுற்று சுற்றுவான். அப்படியே மேலே அந்த ஃபேனை பிடிச்சிட்டு தொங்குவான். ஒரு பயங்கர இவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் பதறும். இவருக்கு மேனேஜருக்கு பயமா இருக்கு, இவன் என்ன பண்றான்னு. அவனுடைய பாடி லாங்குவேஜும் உடல் அசைவும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கும் இங்கும் அவன் பாயிற விதமும் ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் அவனுடைய அத்தனை வித்தனையும் காட்டுறாரு. இவர் பிரமிச்சு போயிடுறாரு அப்படியே. என்ன மாதிரி, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஐயா ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தன் அந்த மாஸ்கை எடுத்து முகத்துல மாட்டினோடனே அவனுடைய உருவமே வேற மாதிரி ஆயிரும். இப்ப கூட இங்க இந்த டான்ஸ் எல்லாம் பாடின பிள்ளைங்களாம் இருக்குல்ல, ரொம்ப அருமையா அவ்வளோ அற்புதமா இந்த ஸ்டேஜில் டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே புக் ஃபேர்ல அவங்க எல்லாம் சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கையில ஒரு மாதிரி அந்த ட்ரெஸ்ஸோட ரொம்ப வெக்கப்பட்டுட்டு யார்ட்டையும் பேசுறதுக்கே கூச்சப்பட்டுட்டு திடீர்னு ஒரு சின்ன பிள்ளைங்களாம் மறுபடியும் மாறிட்டாங்க. ஆனா அந்த ஸ்டேஜுக்கு வர்றப்போ அந்த வேடத்தை அணிகிற போது அவர்கள் ஒரு மிகப்பெரிய கலைஞர்களைப் போல தங்கள் மனதில் தங்களை உருவகித்துக் கொள்கிறார்கள். நம்ம எல்லாருமே அப்படித்தான்.
ஜெயமோகன் கூட அதை பற்றி ஒரு கதை எழுதியிருப்பார், கூத்து கட்டுறவர்களை பற்றி. அதில் வந்து ஒருத்தன் எப்படி அந்த கூத்தை கட்டணும், அந்த அந்த சமயத்தில் எப்படி அவன் வேற ஒரு ஆளாக மாறுறான்னு. அப்போ இவன் பேசி முடித்தோடனே, இவன் இந்த இந்த டான்ஸ்லாம் பண்ணி முடித்தோடனே, நல்லா பண்ணுறப்ப உனக்கு வந்து நான் ஒரு வாய்ப்பு வர்றப்ப நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். இதற்கப்புறம் தான் வாழ்க்கையினுடைய அந்த ஒரு அவலமான பக்கம் அதிலே விரிகிறது. நமக்கே இந்த டைகர் ஃபைட்டு அதை பார்க்குறப்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், என்ன மாதிரி இவன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி உன் அட்ரஸ் கொடுன்னு கேட்பாங்க. ஐயா எனக்கு அட்ரஸ்ஸு, நான் அந்த ஒரு இடத்துல இருக்கேன், நான் அங்கே தான் தொடர்ந்து இருப்பேனான்னு எனக்கு தெரியாது அப்படின்னா. அப்போ நானே வந்து திரும்ப வர்றேயாம்பா. சரி அப்படின்ட்டு எப்படியாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஏன்னா நான் வேலைக்கு போயே பல மாதம் ஆகுது, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு, நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய புண்ணியமாக போகும்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்போ ரொம்ப கெஞ்சி அழுவான். சாப்பாட்டுக்கு காசு கொடுப்பார், வாங்க மாட்டான். இவர் திட்டி இந்த காசு கொடுத்தா வாங்க மாட்டியான்னு அனுப்பி விடுவார். அவனுக்கு தேவை உதவி அல்ல, வேலை. அவன் கலைக்கான ஒரு இடம் அவனுக்கு வேணும். அவன் போயிடுவான். அதுக்கடுத்த ஒரு மாசத்துல அவங்க ஒரு படம் ஆரம்பிப்பாங்க. அப்போ இவர் மேனேஜர் என்ன பண்றாருன்னா, கதை இலாகாவில் வந்து பேசி ஹீரோ வந்து புலி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த கோட்டைக்குள்ள நுழையிற மாதிரி ஒரு சீன் வைக்கணும் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. இவனை கூப்பிட்டு இவனுக்கு அந்த வேஷத்தை கொடுத்துருவோம், அவனுக்கு ஒரு நூறுரூபா நம்ம வாங்கி கொடுத்துடலாம், இந்த கதை எழுதப்பட்ட காலத்தில் நூறுரூபா ரொம்ப பெரிய தொகை அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி இன்னைக்கு ஷூட்டிங் இருக்கு வான்னு ஒரு லெட்ரு போடுறாரு. அந்த லெட்ரு திரும்பி வந்துடுது. அவன் அந்த இடத்துல இல்லை. அப்புறம் அவனை கண்டுபிடிக்க ஏதோ முயற்சி பண்ணுறாரு, எதுவுமே கிடைக்காது. அப்போது அவனை கண்டுபிடிச்சிருந்தாலும் அந்த கதை இப்படி முடியும், அவனை கண்டுபிடிச்சிருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இந்த கரகாட்டம், இந்த புலி வேஷம் போட்டுக்கிட்டு உள்ளே போகிறான் இல்லையா அவன், புலி வேஷம் போட்டுட்டு அவன் உள்ளே போகிறப்ப இந்த இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, ஹீரோ உள்ளே போகிற மாதிரி. ஆனால் என்ன நடன்னா, அந்த சமயத்தில் ஒரு நடிகர் கரகாட்டத்தை எடுத்துக்கொண்டு கரகாட்டம் ஆடுகிற ஒரு படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதனால் கதாநாயகன் புலிவேஷம் போடுவதற்கு பதிலாக கரகாட்டம் ஆடிக்கொண்டே கோட்டைக்குள் போவதாக கதை மாற்றப்பட்டு விட்டது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு வந்துட்டு அந்த கதை எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஒரு படம் எடுத்தா அப்படியே சீட்டு கட்டும்போது எல்லாரும் ஒரே மாதிரி எல்லாத்தையும் எடுப்பாங்க வரிசையா. அதே மாதிரி ராமராஜன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ உடனே இந்த சீனை மாத்திட்டாங்க. இதுக்குள்ளார அந்த அந்த கதையில நீங்க பாத்தீங்கன்னா அந்த வேஷத்தை அவன் கலட்டின உடனே அவன் ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒன்றா மாறிடுறான். நம்முடைய இங்க இது நம்ம நாசர் எடுத்த தசாதா தசாவதாரம் படத்துல கூட, சாரி தசாவதாரம் இல்லை, இது அவதாரம், அவதாரம் படத்துல கூட இந்த துயரத்தை ரொம்ப, இப்போ கூலி வேலை செய்கிறவன்லாம் கூத்து கட்டுறவனா இருப்பான், விவசாய வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கூத்து கட்டி ஆடுவாங்க. எழுத்தாளர்களும் கலைஞர்களும் அப்படித்தான் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறார்கள்.
அதே விதமான துயரங்கள் அவன் எழுதுறப்ப மட்டும் ஒரு மகத்தான உயரத்திற்கு செல்கிறான். ஆனால் அந்த எழுத்திற்கு வெளியே அவனுடைய வாழ்க்கை அவலமாக இருக்கிறது. நோய்மையும் வறுமையும் துயரமும் புறக்கணிப்பும் தனிமையும் நிறைந்ததாக அது இருக்கிறது. எல்லா மகத்தான கலைஞருடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. நாம் அந்த தனிமையிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றால் நாம் அவர்களுடைய புத்தகங்களை தேடி படிப்பது, அவர்களுடைய புத்தகங்களோடு நாம் வாழ்வது, அவர்களுடைய புத்தகங்களை நாம் ஒவ்வொரு இடத்திற்கும் எடுத்துச் செல்வது, இத்தகைய பணிகளின் வழியாகத்தான் நாம் அதை அர்த்தமுள்ளதாக மாற்ற முடியும். அவர்களுடைய எழுத்திற்கு ஒரு உயிர் கொடுக்க முடியும். எத்தனையோ கலாச்சார திருவிழாக்கள், எக்ஸிபிஷன்ஸ் என்னென்னவோ நடக்கிறது. மக்கள் கூட்டம் கூட்டமாக அங்கு செல்கிறார்கள். ஆனால் படிப்பின் மேன்மையை, சிந்தனையின் மேன்மையை நாம் அறிவதற்கு நிச்சயமாக நாம் புத்தகங்களோடு நம்மை பிணைத்துக் கொள்ள வேண்டும். அது எழுத்தாளர்களை காப்பாற்றுவதற்காக அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்காக, நம்மை நாமே வளப்படுத்திக் கொள்வதற்காக, நம்மை நாமே கண்டுபிடித்துக் கொள்வதற்காகத்தான் அது. நிறைவாக நண்பர்களே, என்னுடைய ஓரிரு கவிதைகளோடு நான் இந்த அரங்கை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நீங்க ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, நீதானே என் பொன் வசந்தம்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? யாரெல்லாம் கேட்டிருக்கீங்க? அந்த பாட்டு ஒரு அற்புதமான ஒரு பாடல். பின்னாடி அந்த பேர்ல ஒரு படம் கூட வந்தது. உங்களுக்கு தெரியுமா, திடீர்னு ஒரு பாட்டு நம்மளை பிடிச்சிக்கும், ஏன்னே தெரியாது. அந்த பாட்டை நம்ம ஹம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த பாட்டு எங்கே போனாலும் நம்ம கூடவே வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு ஒன்றும் விசேஷ பொருள் இருக்காது. திடீர்னு தற்செயலா ஒரு பாட்டு நம்ம மனசுக்குள்ள இருந்து எழுந்திருக்கும். இந்த பாட்டை என்ன பண்றது? பாட்டு ஒன்று கே இதை பற்றி, இந்த பாட்டு கேட்குற அனுபவத்தை பற்றி நான் நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன். ஆனால் இந்த ஒரு கவிதை இந்த ஒரு பாட்டை பற்றியது. இதே மாதிரி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த அனுபவம் இருக்கும். அந்த பாட்டு நம்மளை பைத்தியம் மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த பாட்டுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நேர் எதிராக இருக்கும். ஆனால் அந்த நாளில் அந்த பாட்டு நம்மளை காப்பாற்றும். அப்படி ஒரு கவிதை நான் எழுதினேன் வந்துட்டு, நீதானே என் பொன்வசந்தம், நீதானே என் பொன்வசந்தம், சாலையில் பாடிக்கொண்டே நடந்தாள். எங்கிருந்தோ இந்த பாட்டு என்று அவளை பிடித்துக் கொண்டது. பாத்திரங்கள் தேய்க்கும் போது நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடினாள். நன்றாக கவனிங்க, நீதானே என் புச பொன்வசந்தம்ங்கிறதுக்கும் பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நம்ம சினிமாவில் பல இடத்துல பார்க்கறது அந்த காட்சிகளில் தான் அது ரொமான்டிக் சீனாக இருக்கும். ஆனால் அந்த பாட்டு நம்ம வாழ்க்கையில் ஒலிக்கிற தருணங்கள் என்பது ஆனால் அந்த பாட்டு நம்ம வாழ்க்கையில் ஒலிக்கிற தருணங்கிறது ரொம்ப அபத்தமாக இருக்கும்.
பாத்திரங்கள் தேய்க்கும் போது நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடினாள். துணிகளை மடித்து வைத்துக் கொண்டே நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடினாள். மீன்காரி மீனை துண்டாடுவதை பார்த்து கொண்டே நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடினாள். மீனை கட் பண்றதுக்கும் நீதானே என் பொன்வசந்தம்ங்கிற பாட்டுக்கும் தொடர்பு இருக்கா? பேருந்தில் அவசர அவசரமாக ஓடி இடம் பிடிக்கையில் நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடினாள். அலுவலகத்தின் கோப்புகளிலிருந்து தலையை மெல்ல உயர்த்தி நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடினாள். அந்த பாட்டை அவளுக்கு எங்கே நிறுத்த வேண்டும் என்று தெரியவில்லை. அது எல்லா இடத்திற்கும் அவள் கூடவே வந்து கொண்டிருந்தது. அவள் குளிக்கும் போது அவளுடன் சேர்ந்து அவள் தண்ணீரும் நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடியது. தூங்கப் போகும் முன் அந்த பாட்டின் இசைத்தட்டில் சுழலும் முள்ளை எடுத்துவிட்டால் எடுத்து விடலாம் என்று நினைத்தாள். தூங்க போகும் முன் அவள் அந்த பாட்டின் இசைத்தட்டில் சுழலும் முள்ளை எடுத்து விடலாம் என்று நினைத்தாள். அந்த முள் அவள் இதயத்தின் ஆழத்தில் எங்கோ தைத்திருந்தது. அந்த முள் அவள் இதயத்தின் ஆழத்தில் எங்கோ தைத்திருந்தது. அந்த பாட்டு மட்டும் நின்றுவிட்டால் தன் வாழ்க்கை என்னவாகும் என்று அவளுக்கு பயமாக இருந்தது. அந்த பாட்டு மட்டும் நின்றுவிட்டால் தன் வாழ்க்கை என்னவாகும் என்று அவளுக்கு பயமாக இருந்தது. அந்த பாட்டுதான் தன் வாழ்க்கையின் எல்லா சாபங்களிலிருந்தும் தன்னை மீட்கப் போகிறது என்று அவளுக்கு அபத்தமாக தோன்றியது. தலையணையை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு கண்ணீருடன் நீதானே என் பொன்வசந்தம் என்று பாடத் தொடங்கினாள். நண்பர்களே, நாம் படிக்கிற புத்தகங்கள், நாம் அறிகிற புதிய உண்மைகள், நாம் கற்கிற அழகான புதிய சொற்கள் எல்லாமே நம் வாழ்க்கையின் பொன் வசந்தங்கள். நம்மை சுற்றி எவ்வளவு வசந்தங்கள் இருந்தாலும் நாம் கடும் கோடைகளுக்குள் தான் வாழ்வோம் என்று சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரு பாட்டு, ஒரு புத்தகம், ஒரு சிந்தனை, ஒரு நற்செயல், இன்னும் சொல்லப்போனால் நாம் கேட்கிற ஒரு சிறந்த உரை, இது எல்லாமே நம் பொன் வசந்தங்களாக நம்முடைய இதயத்தில் ஒலித்து கொண்டே இருக்கும். நெஞ்சில் அப்படி ஒலிக்கிற பாடல்கள் இல்லாதவர்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்தவர்களாகிறார்கள், தங்கள் வாழ்க்கையை எங்கோ தொலைத்தவர்களாகிறார்கள். உங்களுக்கு எப்போதும் உங்கள் நெஞ்சில் ஒலிக்கிற பொன் வசந்தங்கள் இருக்கிறதா என்பதை கேட்டு பாருங்கள். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.